Hi friends, வணக்கம்.
Hi friends, வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகருக்கு பிறந்த நாள் சொல்லலாம், சதுர்த்தின்னு சொல்லலாம், எனக்கும் பிறந்த நாள் சொல்லலாம், சதுர்த்தின்னு சொல்லலாம். அந்த விளாக் தான். பட் இதை எப்போ போஸ்ட் பண்ணுவாங்கன்றது எங்களுடைய அட்மினுக்கு தான் தெரியும். அதனால் எப்போ வேணாலும் வரலாம் இந்த வீடியோ. பட் என்ன வந்தாலும் எல்லா நம்மளுடைய பிரின்ஸ் அஸ்வின் சேனலுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு சப்போஸ் இது லேட்டாக சேர்ந்தாலும் மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி எங்கே கொண்டாட வந்திருக்கோம் அப்படின்னா எங்களுடைய பூர்வீகம்.
நம்ம காஞ்சிபுரம் வீட்ல கொண்டாட வந்திருக்கோம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், அதாவது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், வருஷா வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பிள்ளையாருக சாமி கும்பிட்றதுக்கு வந்துடுவோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துருவோன்ற மாதிரி இங்கே ஓடி வந்துட்டோம். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது, என்ன அஸ்வின் வீட்டில் கொண்டாடலையா, சென்னை வீட்டில் கொண்டாடலையா சொல்லிட்டு இங்கே முடிச்சுட்டு அங்கே போகிறோம்,
நம்ம இன்னைக்கு இந்த vlogல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து நேத்து நைட்டே கிளம்பி வந்தாச்சுங்க. பயங்கர டிராபிக் இருந்தாலும் நேத்தே வந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம பிள்ளையார வாங்குறோம், அதுக்கப்புறம் வீட்டுல கொண்டாந்து வைக்கிறோம். நம்ம வந்து சப்பானி பிள்ளையார் கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம். ஏன்னா காஞ்சிபுரம் வந்துட்டு கோயில் போலனா எப்படிங்க? ஸோ கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரோம். இங்க ஒரு பூஜையை போடுறோம். விநாயகருக்கு வந்துட்டு காணிக்கையை வச்சுட்டு இங்க இருந்து நம்ம விநாயகரை அல்லேக்கா வச்சு வீட்டுக்கு தூக்குறோம்.
தூக்கிட்டு போகிறோம். வாங்க தூக்கிட்டு போகலாம். ஐயோ சாரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பவும் போலதாங்க வருஷம் வருஷம் விநாயகர் வந்து நம்ம வீடு தேடி வந்துருவாரு. இந்த முறையும் வந்துட்டாரு. சோ வெளியில தான் இருக்காரு. நம்ம அப்படியே போவோம், சரிங்களா? போலாமா? வரியா?
ம்
வாங்க வாங்க. நமக்கு முன்னாடி லியோ போய் கேட் ஆண்ட உட்கார்ந்துருக்கான். எப்படா கதவை திறப்பாங்க இவங்க.
வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை தேடி போவாங்க. எங்களுக்கு ஸ்பெஷல், ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் மனசில் குடியிருக்கோம் இல்லைங்களா. அதனால விநாயகர் எப்பவுமே வருஷா வருஷம் எங்களை தேடி நம்ம வீட்டுக்கு வந்துடுவார். அந்த மாதிரி வந்த விநாயகரை நம்ம வீட்டுக்கு ஆர்த்தி எடுத்து உள்ளே கொண்டு வர்றது தான் வந்து ஸ்பெஷல் ஓகேங்களா. இப்போ கட் பண்ண சொல்கிறேன், இந்த கேமராமேனை அப்படியே தடுமாறுறாங்க. விநாயகர் வாங்கும்போது பார்க்கலாம் நம்ம.
பெரிய பிளேயரான்னு கேட்குறேன், அந்த தான் கேட்குறேன் நான்.
இல்லை ஸோ ரோட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேக்ரவுண்ட் கண்ணு வச்சோடனே பிள்ளையார் எங்களை தான் பார்க்கணும்.
வா,
எல்லாரும் பிள்ளையாரை வேண்டுவாங்க, கண் திறந்து பாருமையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளையாருக்கே கண் வைக்கிற கொடுப்பனை இவருக்கு மட்டும் தான் இருக்கு. ம்
சூப்பர், தேங்க்யூங்க.
பிள்ளையாரே இப்படி பார்த்த மாதிரி பிடிக்கணும், அப்போதான் நம்ம வீட்டுக்கு வருவார். போலாமா?
ஓகே,
வா.
இருங்க, மோட்டர் பைக் போகுது, அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து விளாகில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்போம், அப்படியே போயிட்டே பேசுவோம்.
ஆ
வாய்ஸ் ஓவர் கொடுப்போம் நாங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ரெக்கார்டிங் போயிட்டோமா, அதனால் வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸஸ்லாம் வந்து சப்ரஸ் பண்ண முடியல. அதோட ஏங்க பிள்ளையார் வாங்கும்போது ஒருத்தர் சண்டையே வந்துட்டார். அவட சொன்னேன், ஏங்க ஃபோன் பேசாதீங்க, நான் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன், நீ ரெக்கார்ட் பண்ண எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். அதனால் நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே நுழைய போகிறோம். ஓகேங்களா? பிள்ளையாரை வந்து நம்ம ஆரத்தி எடுத்து உள்ளே கொண்டு வர போகிறோம்.
வீட்டுக்கு கூட்டு போக போறோம். ஸோ இவர் கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன். சிலமா பிடிச்சிட்டு நின்னுக்கும், நான் போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் வாசப்படிக்கு போயிடலாங்களா? வாங்க. நம்ம அடுத்தது விநாயகரை உள்ளே கூப்பிட்டு வந்துட்டு நம்ம பூஜை பண்ண போகிறது கிடையாது. இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான வந்து ஒரு கோவில் இருக்குது, சப்பானி பிள்ளையார் கோவில்னு சொல்லிட்டு. அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து நம்ம பூஜை பண்ண போகிறோம். வாங்க போகலாம். திருஷ்டி போட்டு வச்சாச்சு பிள்ளையாருக்கு. எல்லா திருஷ்டியும் கழிஞ்சிச்சு, இந்த பிள்ளையாருக்கும் திருஷ்டி கழிஞ்சிச்சு.
நீங்க இப்படி போங்க, நான் இப்படி போறேன்.
இப்போ உள்ளே போக போகிறோம். பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. அவருக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையான்னு தெரியல, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
தூரம் போச்சலாம்.
ஏன்னா இந்த பிள்ளையார் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு தான் இவருடைய டெக்கரேஷன், பூஜை ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இங்கே கட் பண்ணுறோம், கோவிலை ஓப்பன் பண்ணுறோம், அங்கே போய் பிள்ளையாரை பார்க்குறோம். ஓகேங்களா?
ஒரு அர்ச்சனை தட்டு கொடுக்குறீங்களா? பர்ஸ் கொண்டு வந்தியா?
ஆ எவ்வளோங்க?
அறுபது ரூபா.
பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம ம் வா, இந்த கற்பூரம் அங்கே ஏற்று. சப்பானி பிள்ளையார் கோயில், பிள்ளையாரோட தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமாக பார்த்தோம். அது என்னமோ தெரியலைங்க, எவ்வளோ வந்து மனசில் வந்து ஒரு கவலை இருந்தாலும் கோவில் அப்படின்னு உள்ளே வரும்போது சாமின்னு ஒன்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாவுடைய மனக்கசப்பும் மன கஷ்டமும் வந்து போயிடும். அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த கோவிலுக்கும் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் கல்யாணம் ஆன புதுசில் வந்து இவங்களை கூட்டின்னு வந்து காட்டினது இந்த பெருமாளை.
ஆமா, பெருமாள்.
இந்த கோயில் என்னென்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் உலகளந்தா பெருமாள் கோவில்னு சொல்லிட்டு. உலகத்தையே வந்து மூணு ஸ்டெப்பில் வந்து ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவ்வளோ பெரிய பெருமாள் இங்கே. ரொம்ப வருஷமாச்சு இந்த கோயிலுக்குள்ளே வந்து. இன்றைக்கி வந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். உள்ளெல்லாம் கேமரா அலோடு கிடையாது, உங்களுக்கே தெரியும். அதனால் வெளிப்பிரகத்தை மட்டும் நாங்கள் சுற்றி காட்டுறோம். வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்க, அடுத்தது நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறதுக்கு ஃபஸ்ட்டு எங்கே போகணும்னு சொன்னோம். நம்ம பைக் சவுண்டு வரும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கேட்டுங்க. அடுத்தது வந்து காமாட்சி அம்மன் கோயில் வந்து அம்மா தாயே பெருமாள் ஓ பேக்கில் வரையா தள்ளணும் நீ. டேய், இந்த கண்ணாடி அவ்வளோதான், சும்மா தூக்கி போட்டியா? விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக வந்தார். வந்துட்டு பூஜையை வந்து நாங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டோம். காரணம் ஏன்னா இந்த பிள்ளையாரை எடுத்துகிட்டு நாங்கள் அடுத்தது சென்னை அஸ்வின் வீட்டுக்கு போகிறோம். அங்கே போட்டு அங்கே போய் ஒரு பூஜை பண்ண போகிறோம்.
அங்கதான் வந்து ஆக்சுவல் பூஜை பண்ண போறோம்.
இது ரொம்ப ஹாப்பியான டேன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா பல வருஷமாக வந்து சில கோவிலுக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். நிறைய ரீசனால என்னால் போக முடியல. இன்றைக்கி நான் எங்கெங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டனோ பல வருஷ கனவு ஒரே நாளில் வந்து நிறைவேறுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து ஒரு கடவுள் கிருபை தான் சொல்லணும். டக்கு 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 டக்குன்னு எல்லா கோவிலுக்கும் போயிட்டு சாமி பார்த்துட்டு கடைசியாக வந்து குமரகோட்டம் கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் உண்மையாகவே வந்து முருகரை பார்க்கணுன்ற எண்ணம் எனக்கு சுத்தமாக எனக்கு இல்லை, மறந்து போச்சு.
முருகர்
அது என்னமோ தெரியல, இவங்க ரூபமாக வந்துட்டு கடைசியாக கிளம்பும்போது காமாட்சி அம்மன் கோயிலேருந்து கிளம்பும்போது சரி இவ்வளோ தூரம் வந்துட்டுமே குமரகோட்டம் போகலாமா? அப்போ ஐயோ குமரகோட்டம் நம்ம போவே இல்லையே சொல்லிட்டு குருன்னு போனோம். ஆனால் அதில் என்ன ஒரு ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளே போய்ட்டோம். கார் பார்க்கிங்லாம் போட்டுட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு தீபாரத்தெலாம் காட்டி சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கி அது திரும்பவும் கோயிலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா எங்களுக்கு தான் கடைசி தரிசனம் முருகர் கொடுத்தாரு இன்னைக்கு காலையில் ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படின்றது ரொம்ப சந்தோஷம். அதாவது என்னென்னா முருகரே வந்து எங்களுக்கோசம் வெயிட் பண்ணதான் வந்து எங்களுக்கு ஒரு ஃபீலிங். அடுத்ததாக அஸ்வின் வீட்டில் போயிட்டு இந்த விநாயகரை வச்சு பூஜை பண்ண போகிறோம். போகலாங்களா? வாங்க போவோம். நம்ம சென்னை வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ மணி என்னாச்சு? நாலரை ஆகுது. இப்போ சீவி சிங்காரம் பண்ணி பிள்ளையாருக்கு அபிஷேகம், ஆராதனை, பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அதையும் பார்க்கலாங்களா? வாங்க.
நான் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு வந்து ஒரே விநாயகர் ரெண்டு வீட்லேயும் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பிங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாமே வந்து நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செம்ம பிரம்மாண்டமாக பண்ணியிருந்திருக்காங்க. நாங்கள் தான் இந்த ட்ராவல்லாம் வந்து நிறைய அந்த விநாயகரை கொண்டு வரது, மேலே தாட்டோட அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சுன்னா அதை நம்ம சேனலில் கொண்டு வந்திருப்போம். பட் இருந்தாலும் கீழே போக போகிறோம். விநாயகர்லாம் எப்படி இருக்கின்றதை உங்களுக்கு காட்டுறோம்.
எப்படி இருக்காரு அப்படிங்கறத உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வந்து நாங்க காட்டுறோம்.
ஹாப்பி பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கிடைச்ச அருள், எங்களுக்கு கிடைச்ச வந்து விஷஸ் எல்லாருக்குமே நம்ம மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அடுத்த vlogல உங்களை சந்திப்போம். அடுத்த vlog பார்த்தீங்கன்னா பயங்கர த்ரில்லிங்கான vlog. ஆனால் என்னன்னு தெரியாது. நம்ம அடுத்த
இல்ல இல்ல நெக்ஸ்ட் vlog வந்து ஒரு ஃபங்க்ஷன் vlog வரப்போகுது.
ஆமாங்க, ஃபங்க்ஷனுங்க, ஒரே டான்ஸ் தான்.
நாங்க நாங்க வந்து திண்டிவனம் போக போறோம்.
ஆமா,
ஓகேங்களா? முன்னாடி சொல்லலக்கா முன்னாடி சொல்லலக்கான்னு சொல்றீங்கல்ல, சோ இப்போ முன்னாடி சொல்லிடுறோம்.
எப்பவுமே நம்ம கேமரா முன்னாடி தான் மச்சான் நான் சொல்றோம், பின்னாடி சொல்ல மாட்டோம்ல.
அக்கா நீங்க ஏன் வர்றதை சொல்லலன்னு வாங்க, ஆனா அவங்க vlog பாத்துருக்க மாட்டாங்க.
ஓகே, ஆமா ஆமா.
சோ ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்து
இன்னைக்கு நாங்கள் காஞ்சிபுரம் போகும்போது வீடியோ போடுறது கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஐயோ காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலுக்கா, ஓ முதல்ல சொல்லி தான் நாங்கள் வந்திருப்போமே அந்த மாதிரி நிறைய பேர்.
இல்லைங்க, ஆக்சுவலா எங்களுக்கே தெரியாது, நாங்களே பிளான் பண்ணல. நாங்க பிளான் பண்ணது எப்பவும் போல சப்பானி பிள்ளையார் கோயில் மட்டும் தான் பிளான் பண்ணோம். திடீர்னு இவர் என்ன பண்ணாருன்னா அங்கிருந்து வா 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 நம்ம வந்து அடுத்ததா
நான் கூப்பிடல உன்னை, நீ வேற. அந்த எம்பெருமான் முருகர் கூப்பிட்டாரு.
என் பெருமான் முருகன். சரி ஓகே, அதனால அப்படியே பிளான் மாறி மாறி கிளம்பி போயிட்டோங்க. சரி ஓகே, இந்த vlog இதோட க்ளோஸ் பண்றோம். நம்ம நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபங்க்ஷன் vlog இருக்கு. ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்து திண்டிவனம் போறோம். ஸோ
இந்த vlog வந்து பக்தி மயம் அப்படியாச்சு. அடுத்த vlog ஆ அப்படி வரும். என்கேஜ் சாரி இது ஃபங்க்ஷன் என்ன சொல்லுவாங்க, Function mode on ஆகிடும்.
ஆமா, function mode on. Okay, so okay,
அடுத்த vlogல பார்ப்போம். okay friends, ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் உங்களை பார்த்ததுக்கு. லியோ வேற பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை நான் சரவணன். Bye bye.
bye bye.